வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒரே நாளில் 60,000 பக்தர்கள் சனநெரிசலால் திணறும் கண்டி. மோடியுடன் தொலைபேசியில் கலந்துரையாடிய அனுரா. அடுத்த வாரம் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராக உள்ள ரணில். மித்தெனிய முக்கொலை மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று சுங்க அதிகாரிகளால் 228 புதிய கையடக்க தொலைபேசிகளும் லேப்டாப்புகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அவற்றின் மொத்த பெறுமதி 30 பில்லியன் ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 பயணப்பொதிகளில் கைவிடப்பட்ட நிலையில் இந்த கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. துபாயிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் வந்த ஒரு பயணியினால் இந்த பொருட்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுங்க அதிகாரிகள் மூலம் பொருட்களை வெளியேற்றுவதில் உள்ள சிரமத்தை உணர்ந்த பயணி குறித்த பயணப்பொதியை வரியில்லாத பகுதியில் விட்டுச் சென்றதாக நம்பப்படுகிறது. கண்டி ஸ்ரீ தலதா வழிபாட்டில் கடமையில் ஈடுபட்டது 2 போலீசார் உயிரிழந்துள்ளார்கள். இந்த விடயத்தில் இலங்கை போலீஸ் திணைக்களம் தனது முகப்புத்தக தளத்தில் பதிவிட்டுள்ளது. இதேவேளை அறிவுறுத்தல்களை பின்பற்றாத அதிகளவான பக்தர்கள் ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்கு செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாத்திரம் 60,000 பக்தர்கள் தலதா மாளிகைக்கு சென்றுள்ளார்கள். இதனால் கேண்டி நகர் பகுதியில் கடும் சன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் 27ஆம் தேதியுடன் ஸ்ரீ தலதா வழிபாடுகள் நிறைவடையும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் மோடியுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி இதன்போது கூறியுள்ளார். சுமார் 15 நிமிடங்கள் இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாடியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்திய மக்களுடன் எந்த சந்தர்ப்பத்திலும் இலங்கை மக்கள் சகோதரத்துவத்துடன் ஒன்றிணைந்திருப்பதாக ஜனாதிபதி கூறியுள்ளார். அதேபோல் உலகில் எந்த ஒரு இடத்திலும் பயங்கரவாதம் காணப்படக்கூடாது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இலங்கை மக்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை பகிர்ந்து கொள்வதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமர் மோடியிடம் கூறியுள்ளார். போலீஸ் அதிபர் TMW Deshabandu Tennakoon தனது பதவி தத்துவங்களை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அதன் வெளிப்படுத்தல்களை அறிக்கையிடுவதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்க போலீஸ் விசாரணை குழு ஒன்றை பரிந்துரைக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விசாரணை குழு இரண்டாவது தடவையாக இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் கூடிய போது இந்த அறிவிப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த குழுவுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் திலீப பீரிஸ் மற்றும் பிரதி சொலிட்டர் ஜெனரல் ரஜித பெரேரா ஆகியோர் சட்டமா அதிபரினால் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். எதிர்கால விசாரணை செயற்பாடுகளை எவ்வாறு முன்னெடுப்பது மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினரை எவ்வாறு இணைத்துக் கொள்வது என்பது தொடர்பில் இன்றைய தினம் கூடிய விசாரணை குழு கலந்துரையாடியுள்ளது. எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிப்பதற்கு எதிர்வரும் 28ஆம் தேதி மீண்டும் கூடுவதற்கும் இக்குழு முடிவு செய்துள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இன்று கொழும்பில் உள்ள வத்திக்கான் தூதரகத்துக்கு சென்று பியூனஸ் அயன்ஸ் பேருக்கும் அர்ஜென்டினாவின் பிராந்திய தலைவருமான பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு இலங்கை அரசாங்கத்தினரும் மக்களின் சார்பாக தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இதன்போது இரங்கல் புத்தகத்தில் கையொப்பமிட்டு கத்தோலிக்க சமூகத்தின் ஆத்மீக தலைவரான திருத்தந்தையின் மறைவுக்கு பிரதமர் இரங்கல் தெரிவித்துள்ளார். இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க சமூகத்துக்கும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இதன்போது பிரதமர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள வத்திக்கான் தூதரகத்தின் அப்போஸ்தலிக் பிரதிநிதி மற்றும் ஏனைய சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார்கள். ஹம்பாந்தோட்டை மித்தனிய பகுதியில் கடந்த பிப்ரவரி மாதம் 2 குழந்தைகள் உட்பட 3 பேர் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் தேடப்பட்டு வந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சென்னையில் கைது செய்யப்பட்டு இன்று இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் 39 வயதுடைய தந்தை மற்றும் 9, 6 வயதான மகள் மற்றும் மகன் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளார்கள். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் உட்பட 10க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீ தலதா வழிபாடு மற்றும் அது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு கண்டி நகருக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இதன்போது அதிகாரிகளுடன் அவசர கலந்துரையாடல் ஒன்றை நடத்திய ஜனாதிபதி ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக வருகை தரும் பக்தர்களுக்கு சுகாதார பாதுகாப்பு வசதிகள் உட்பட தேவையான வசதிகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கை தொடர்பிலும் கலந்துரையாடினார். காமத்தொழில் கால்நடை வழங்கல் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD லான்கான் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் தியவடன நிலமே நிலங்கர தேல பண்டார பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ, மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபயகோன், கேண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்க உடவத்த உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார்கள். தீர்வை வரி விதிப்பு குறித்து அமெரிக்க வர்த்தக முகவர்கள் அலுவலகத்துடன் வாஷிங்டன் டிசியில் நடைபெற்ற கலந்துரையாடல்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை தூதரக குழு வாஷிங்டன் டிசியில் அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலகத்தின் தூதுவர் ஜெமிசன் கிரீஸை கடந்த 22ஆம் தேதி சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்கள். இதன்போது அமெரிக்க வர்த்தக முகவர் அலுவலகத்தின் தூதர் ஜெமிசன் கிரியருக்கு அனுப்பப்பட்ட கடிதங்களில் முதல் பிரதி நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அறிவுறுத்தலுக்கமைய இலங்கை பிரதிநிதிகளால் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
கடந்த காலங்களில் எதிர்நோக்கிய சவால்கள் மற்றும் எதிர்காலத்தில் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை வெற்றி கொள்ளவும் பொருளாதாரத்தை மீண்டும் முழுமையாக வளமைக்கு திரும்பவும் இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டிருக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் தூதுக்குழுவினால் தூதுவர் கிரியருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. வர்த்தக பற்றாக்குறை தொடர்பாகவும் தீர்வை வரி மற்றும் தீர்வை அற்ற தடைகளை மட்டுப்படுத்த அமெரிக்காவுடன் செயலற்ற இலங்கை கொண்டிருக்கும் துரிதம் மற்றும் முன்னேற்றகரமான அர்ப்பணிப்பு குறித்தும் இலங்கை தூதுக்குழு இதன்போது தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க இலங்கை முன்வைத்திருக்கும் முன்மொழிகளை வரவேற்ற தூதுவர் கிரியர் இரு நாடுகளுக்கும் இடையில் பக்கச்சார்பற்ற மற்றும் நியாயமான வர்த்தக தொடர்பை உறுதிப்படுத்த விரைவில் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ள முடியும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பின்னர் தூதுவர் கிரியரினால் நியமிக்கப்பட்ட தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கு பொறுப்பான அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பிரைன் லிஞ்ச் தலைமையிலான தூதுக்குழுவுடன் தெற்காசியாவுக்கு பொறுப்பான பணிப்பாளர் எமிலி எப்சீலிம் அன்றைய தினத்திலேயே சந்தித்து கலந்துரையாடியதாக இலங்கை தூதுக்குழுவினர் இலங்கையினால் அமெரிக்காவுக்கு எழுத்து மூலம் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிகளை குறித்து மேலும் கருத்து தெரிவித்துள்ளார்கள். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையில் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தங்களை செய்து கொள்ளும் நோக்கில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு இரு தரப்பினரும் ஒருங்கிணைந்ததோடு மிக விரைவில் குறித்த ஒப்பந்தத்துக்கு செல்வதற்கு இரு தரப்பினரும் விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தகம், வர்த்தக பொருட்கள், நேரடி முதலீட்டுக் கொள்கைகள் அபிவிருத்தி மற்றும் ஒருங்கிணைப்பு மற்றும் ஏனைய நாடுகளுடன் மேற்கொள்ளும் கலந்துரையாடல்களை மேற்பார்வையிட செய்யும் பொறுப்பு அமெரிக்க முகவர் அலுவலகத்தில் சார்ந்துள்ளது. அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதியும் அந்நாட்டு ஜனாதிபதியின் தலைமை வர்த்தக ஆலோசகரும் இணக்கப்பாட்டாளர் மற்றும் வர்த்தக பிரச்சினைகள் தொடர்பிலான அறிவிக்கும் உள்ளிட்ட பொறுப்புகளை வகிக்கும் கேபினல் உறுப்பினர் ஒருவரே மேற்படி அலுவலகத்தின் பிரதானியாவார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஏப்ரல் 28ஆம் தேதி வாக்குமூலம் அளிக்க வரவுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தனது சட்டத்தரணியூடாக ஆணைக்குழுவுக்கு தகவல் தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி அன்றைய தினம் பிற்பகல் 2 மணிக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகுவதாக உறுதிப்படுத்தியுள்ளார். பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பில் ரணில் வழங்கிய விசேட அறிவிப்பு குறித்து வாக்குமூலம் பதிவு செய்ய ரணில் விக்ரமசிங்கே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் அழைக்கப்பட்டுள்ளார். மாகாண சபையின் நிலையான வைப்பு நிதியை அரசு வங்கியில் தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மைத்திரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் கீழ் இவர் ராஜாங்க அமைச்சராக இருந்த முன்னைய பதவிக்காலம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணை செய்து வருகிறது. மதுவரி சட்டத்தினை அமலாக்கப்படுத்தாமையினால் வருடாந்தம் அரசாங்கத்துக்கு 200 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என மதுவரி அனுமதி பத்திர உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. விடயங்களை உள்ளடக்கி ஜனாதிபதி மற்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மதுவரி திணைக்கள ஊழியர்கள் மற்றும் அவர்களின் உறவினர்களால் சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் தொடர்பிலும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.